ஜெயலலிதா பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற அமைப்பை தொடங்கிய தீபா ஜெயலலிதா போட்டியிட்ட ஆர் கே நகரில் போட்டியிடுவேன் என்று கூறியுள்ளார். ஜெயலலிதா மரணம் அடைந்த காரணத்தால் காலியாக உள்ள ஆர் கே நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக அதிமுக வட்டாரங்கள் கூறிய நிலையில் தற்போது தானும் அங்கு போட்டியிடப் போவதாக தீபா அறிவித்துள்ளார். தீபா போட்டியிட்டால் அவருக்கு ஓபிஎஸ் அணி ஆதரவளிக்கும் என்பதால் டிடிவி தினகரன் கடும் சவால்களை சந்திக்க நேரிடும் என்று கூறப்படுகிறது. ஆர் கே நகருக்குள் தினகரன் தீபா நுழைஞ்சா செருப்பு வீசுவோம் என்று தொகுதி மக்கள் ஒரு புறம் ஆவேசமாக கூறி வருகின்றனர். மேலும் அவர்கள், நாங்கள் மாணவர்களை மட்டுமே நம்புகிறோம், அவர்களை எங்கள் தொகுதியில் நிற்க வைத்து வெற்றி பெற வைப்போம் என்கிறார்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.